அப்பாடா, ஒரு வழியா சாப்பிட்டு முடிச்சாச்சுப்பா. வயிறெல்லாம் வலிக்குது.
லட்சுமி, லட்சுமி, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாமா. கொஞ்சம் ஜில் தண்ணி எடுத்துட்டு வாமா ஃப்ரிட்ஜில் இருந்து. என்ன வெயில், முடியலப்பா.
இந்தாங்க. என்ன இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரமா வந்துட்டீங்க? கொஞ்சம் வெயில் போனதுக்கப்புறம் சாயங்காலமா வர வேண்டியது தானே?
இல்லை, இந்த பக்கமாக ஒரு வேலையா வந்தேன். அதான் உங்களையும் பார்த்துட்டு போலாமே, வீட்டில் கொஞ்ச நேரம் இருந்து தூங்கி எழுந்துச்சு சாயங்காலமாக வெளியே போலாமேன்னு சொல்லி வந்தேன். ஏன் உன் பையனுக்கு என்னாச்சு? நல்லா அடிச்சிருக்க போல, ஏன் இப்படி உட்காந்துருக்கான்?
ஆஹா, கேட்க மாட்டாருன்னு நினைச்சேன், கேட்டுட்டாரே. இப்ப எந்திரிச்சு ஓடவும் முடியாது. இந்த அம்மா சொல்லியே தீரும். ஐயோ, இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லிருமே இது.
அடியா, இன்னைக்கு நான் அவனை உயிரோட விட்டேன்னு பாருங்க. அந்த பிள்ளைய வாங்கி அது என்னமோ சிப்ஸை வாங்கி தின்னுட்டு உட்காந்துட்டு இருந்திருக்கு. இவன் கொடுக்கலன்னு சொல்லிட்டு அதை அப்படியே தட்டி விட்டானா? ஏன் நீங்களும் இவனுக்கும் தானே நீங்க காசு தரீங்க, அந்த காசை போய் வாங்கி சாப்பிடுறான்னு சொன்னா அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கா. அந்த காசெல்லாம் என்ன பண்றானே தெரியல. ரொம்ப இவனுக்கு கொழுப்பு மயிராயிடுச்சு.
ஐயோ, ஒரு லைன் மாறாம அப்படியே சொல்லிருச்சே. இனி இவர் வேற கேட்காம விட மாட்டாரே.
ஏண்டா என்னத்துக்குடா அந்த பிள்ளைங்கிட்ட போய் நீ சண்டையை போடுற? எங்கடா சொன்ன மாதிரி உனக்கு கொடுத்த காசு அதுல வாங்கி தின்னுருக்க வேண்டியது தானே?
சொல்லுடா, இப்ப அப்பா கேக்குறாருல, எங்க என்ன பண்ண அந்த காசெல்லாம் சொல்லு.
அப்பா, அதெல்லாம் செலவாயிருச்சுப்பா.
செலவாயிருச்சா? நேத்து தானடா இரநூறுவா தந்தேன். அப்படி என்னடா உனக்கு பெரிய செலவு வேண்டி இருக்கு? ஆ, அங்கங்க குழந்தைங்க பத்து ரூபா தந்தா அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டுட்டு அஞ்சு ரூபா சேர்த்து வைக்குதுங்க. உனக்கு இரநூறுவா கொடுத்து இரநூறுவாயும் செலவு பண்ணிட்டு அப்படி என்னடா பண்ண? இப்ப சொல்ல போறியா இல்ல வீட்டை விட்டு வெளியே போறியாடா?
அப்பா, அது வந்துப்பா, எக்ஸாம் முடிஞ்சதுக்காக ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ட்ரீட் வச்சேன்ப்பா. அதனால அந்த காசு செலவாயிருச்சுப்பா. எல்லாத்தையும் டீ கடை கூட்டிட்டு போய் பத்து ரூபாய்க்கு டீயும் பத்து ரூபாய்க்கு போண்டாவும் வாங்கி கொடுத்தேன்ப்பா. அதான்ப்பா காசு இல்லாம போயிருச்சு.
என்னது டீ கடைக்கு போய் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ட்ரீட் வச்சியா? எதுக்குடா அப்படி ட்ரீட் வைக்கணும்? உனக்கு என்ன இப்ப ரிசல்ட் வந்துருச்சா? ரிசல்ட் வந்து நீ பாஸ் மார்க்குன்னு சொல்லி உனக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா? ஆ, இப்பதான் எக்ஸாமே எழுதி முடிச்சிருக்க, அதுக்குள்ள என்னத்துக்குடா நீ ட்ரீட் தர? ஆ,
ஏண்டா அந்த காசை உனக்கு வச்சு செலவு பண்றது கொடுத்தமா இல்ல உன் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு செலவு பண்ணி சுத்த கொடுத்தமாடா? என்னமோ அப்படியே எல்லாமே பண்ணி கிழிச்ச மாதிரி பெருசா ட்ரீட் கொடுத்துருக்க. நீ பாஸ் ஆயிடுவியாடா? இருடா, உன்னோட ரிசல்ட் வரட்டும், அப்புறம் நான் பாத்துக்கிறேன்.
இங்க பாரு லட்சுமி, நான் இந்த வீட்டுல இருக்கிறது இல்ல. நான் வேலைக்கு போறவன், காலையில போறவன், நைட்டு தான் வர்றது. நீ தான் பிள்ளைங்கள்லாம் கண்ணும் கருத்துமா பாத்துக்கணும். அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு சொல்லி பாத்துக்கணும். இந்த நாளைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா குத்துதே குறையுதுன்னு நாம இருக்கக்கூடாது சொல்லிட்டேன். இனி உனக்கு பாக்கெட் மணி எல்லாம் தரமாட்டேன்டா. நீ காசு வேணும்னா டெய்லி அம்மா கிட்ட இருந்து பத்து ரூபா வாங்கிக்கோ. வாங்கிட்டு நீ என்ன செலவு வேணுமோ என்ன வாங்கி திங்கிறியோ தின்னுக்கோ. ஏன்னா உனக்கு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா நாலு நாளைக்கு ஒருக்கா இரநூறுவா நூறுரூவான்னு கொடுத்து கொடுத்து நீ ரொம்ப கெட்டு போயிட்ட. இனிமேல் டெய்லி அம்மா கிட்ட இருந்து பத்து ரூபாய் வாங்கிக்கோ. அதுலயே அஞ்சு ரூபா சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டேன்.
ம், சரிங்கப்பா.
அதே மாதிரி அந்த பிள்ளைங்கிட்டே வம்பு பண்ணி சுத்திட்டு இருக்க கூடாது. வீட்டுக்கு வந்தியா, சாப்பிட்டியா, உன்ற வேலையை பார்த்தியா, படிச்சியா, தூங்குனியா, போனியான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு சும்மா அவங்ககிட்ட வம்பு பண்ணிட்டு இருந்தேன்னு வையேன், இன்னைக்கு நான் வாயில சொல்லிட்டு இருக்கேன், நாளைக்கு இந்த மாதிரி ஏதாவது கேட்டேன்னா உன்னை பிச்சு தொங்க விட்டுருவேன் பாத்துக்கோ.
ஐயோ, இந்த ஆளு பண்ணாலும் பண்ணுவாருங்கப்பா. எதுக்கு ஒரு சரிப்பா போட்டு வைக்கலாம். ம் சரிங்கப்பா. இனி நான் நீங்க சொல்ற மாதிரியே இருக்கிறேன்ப்பா. நீங்க சொல்ற மாதிரியே நடந்துக்கிறேன்ப்பா. நான் எந்த வம்புக்கும் யார்கிட்டயும் போக மாட்டேன்ப்பா. என் அம்மா கிட்டயே நான் எதுவுமே பேசலப்பா. அம்மா சாப்பாடு போட்டா மட்டும் சாப்பிட்டுட்டு பேசாம உட்காந்துக்கிறேன்ப்பா. இந்த வீட்ல இருக்கிற ஒரு சோஃபா சேர் மாதிரி நான் பேசாம இருந்துக்கிறேன்ப்பா. எனக்கு என்ன உரிமை இருக்கு இந்த வீட்ல? இல்லையா? நான் யார்கிட்டயும் எதுவும் பேசவும் கூடாது, எதுவும் சொல்லவும் கூடாது, எதுவும் கேட்கவும் கூடாது. இதோ இந்த சோஃபா, இந்த டேபிள், இந்த சேர், அதே மாதிரி நானும் இருந்துக்கிறேன்ப்பா. போதுமாங்கப்பா?
பாருங்க, நீங்க சொன்னதுக்கு எப்படி பேசுறான்னு. இந்த வயசுல இவனுக்கு என்ன வாயின்னு பாருங்க. ரொம்ப துடுக்கெடுத்து அலையிறான். இது எங்க போய் முடியும்னு எனக்கு தெரியல. நானும் வளர்ற பையனாச்சுன்னு பார்த்துட்டு இருக்கேன். ஒரு நாள் இல்லாட்டினா ஒரு நாள் வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவோம் பாத்துக்கோ.
என்னம்மா நீங்க சொன்னதுக்கு இப்படின்னு சொன்னா அதுக்கும் என்ன குத்தம் சொல்றீங்களா நீங்க? நான் போறேன், நான் உள்ளே போறேன். இங்க இருந்தா நீங்க ஏதோ பேசிட்டே என் வாயை புடுங்கிட்டே இருப்பீங்க. இங்க இருந்தா தானே உங்களுக்கு கஷ்டம். நான் எங்கேயாவது போறேன்.
நீ எங்க போனாலும் சோத்துக்கு இங்க தானே வந்தாகணும். வேற எவ வீட்லயும் சோறு போட மாட்டாங்க. அப்படியே மிஞ்சி மிஞ்சி போட்டாலும் ஒரு வேளை சோறு ரெண்டு வேளை சோறு தான். மூணாவது வேளைக்கு எப்பப்பா உங்க அம்மா வீட்டுக்கு போவந்தா கேட்பாங்க. சரியா? எப்படி இருந்தாலும் இங்க தான் நீ வந்தாகணும். அதுக்கு மூடிட்டு இப்பவே ரூம்குள்ள போய் பேசாம படுத்துக்கோ. இல்லாட்டினா நீ நீ போறது என்ன, நானே உன் பெட்டி படுக்கையெல்லாம் ரெடி பண்ணி உன்னை வெளியே அனுப்பி விட்டுருவேன். ஜாக்கிரதை.
என் வாழ்க்கை நாடகமா, இந்த பொறப்பு பொய் கணக்கா, என் விதிய எழுதையில அந்த சாமியும் உறங்கியதே.
என்ன பெரிய பொண்ணு, உன் மாமியார் என்ன சொல்றாங்க?
அட நீ வேற ஏன் ஒருத்தர என் வாய் கலர்ற? எங்க மாமியார் வந்ததுலேருந்து இந்த வேலையை பண்ணு, அந்த வேலையை பண்ணு, இதை பண்ணு, அதை பண்ணுன்னு சொல்லி வேலையை கொடுத்தே பெண்ட் எடுத்துட்டு இருக்குதுமா.
வந்த உடனே வாங்க.
ஆமா உமா, பாரு இந்த கொடுமையை. வந்த உடனேயே துணியை துவ, துணி கிடக்குது, வீடு என்ன இப்படி கிடக்குது, இத்தனை வீடெல்லாம் நல்லா தான் வச்சிருக்கேன், இந்த இந்த வீட்டில் மனுஷன் இருப்பானா, நாய் கூட தங்காது, அப்படி இப்படின்னு எனக்கு கடிச்சு கொட்டிட்டே இருக்குண்ணா.
வீடு பெரிய பொண்ணு, மாமியாருங்கனாலே இப்படிதானே. இது என்ன புதுசா? எல்லா இடத்துலயும் நடக்கிறது தானே.
அதுக்குள்ள ஒருத்தரசா ஏதாவது ஒன்று ரெண்டு குறை சொன்னா பரவாயில்லங்கிறான். பண்றது எல்லாமே குறையாவே சொல்லிட்டு இருந்தா எப்படி ஒருத்தரசா மனுஷனுக்கு வேலை செய்ய தோணுமா? நானும் எல்லாமே பார்த்து பார்த்தே தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன் மாமியாருக்கு. ஆனா எப்ப எல்லா நேரமும் மூஞ்சியை நல்லா வச்சுட்டு இருக்கோம். என்னை பார்த்தா மட்டும் மூஞ்சி என்னமோ சாணிக்குள்ள போட்டு முக்கி எடுத்த மாதிரி அப்படி ஒரு மூஞ்சியை வச்சுட்டு இருக்கோம்.
ஆமா, உங்க மாமியார் உங்ககிட்ட சிரிச்சு பேசி நான் பார்த்ததே இல்லப்பா.
அது என்னைக்குமே ஒரு நாள் என்கிட்ட சிரிச்சு பேசினதே இல்லை உமா. கல்யாணமாகி வந்ததுல இருந்து எப்போ பார்த்தாலும் என்னை பார்த்தா மட்டும் மூஞ்சியை தூக்கி வச்சிருக்கும் பாரு, இங்க இருந்து அங்க வரைக்கும் தூக்கி வச்சிருக்கோம். நான் போனேன்னா போன உடனேயே நார்மல் ஆயிரும். என்னை பார்த்தா மட்டும் இப்படின்னு மூஞ்சி வச்சுட்டே உட்காந்துட்டு இருக்கோம். சரியானதா அது.
சரி, அதை விடு பெரிய பொண்ணு. நாளைக்கு ரம்ஜான் வேற, என்ன பண்ணலாம் நாம? நாளைக்கு நம்மளோட என்ன பிளான்? ஏதாவது பிளான் இருக்கா?
என்ன பிளான் ஒத்தரசா இருக்கு? பாத்திமா கிட்ட பிரியாணி கேட்கலாம். அந்த அக்கா நமக்கும் சேர்த்து பிரியாணி எடுத்துட்டு வந்து கொடுத்துரும். பிரியாணி தின்னுட்டு பேசாம படுத்து தூங்கலாம். வேற என்ன பண்ண முடியும்?
ஐயா போ பெரிய பொண்ணு, வருஷா வருஷம் அந்த அக்கா கிட்ட தானே பிரியாணி கேட்டுட்டு இருக்கோம். அந்த அக்கா தானே எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு இருக்கு. இந்த வருஷம் வேணா வித்தியாசமா நாமளே பிரியாணி செஞ்சா என்ன?
செய்யலாம், ஆனா சாப்பிடுறது யாரு? நாம செஞ்சா அவ்வளோ டேஸ்டா வராதே. அவங்கெல்லாம் தான் நல்லா டேஸ்டா செய்வாங்க. நமக்கு அந்த பக்குவம் அதெல்லாம் வராதே ஒத்தரோசா. நாம எப்படி செய்யறது?
நாமளே ட்ரை பண்ணலாம் பெரிய பொண்ணு. மட்டன் பிரியாணி வேண்டாம், அது ரொம்ப செலவு இழுக்கும். நாம அது சிக்கன் வாங்கி சிக்கன் பிரியாணி பண்ணலாம். ஒன்றுக்கு ரெண்டு டைம் பண்ணுறப்ப கரெக்டாக வந்துடும் பெரிய பொண்ணு. யாருமே எல்லாமே வயிற்றுல இருந்தே பழகிட்டு வர்றதில்ல, வெளியே வந்து கற்றுக்கிறது தான். நாமளும் பண்ண பண்ண நம்மளுக்கு வந்துடும். வேணா ட்ரை பண்ணலாம். நீ, நான், லட்சுமி அக்கா, உமா, நம்ம எல்லாருமே சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் காசு போட்டு அப்படியே வெளியே வச்சு பிரியாணி கிண்டலாம். அது நாளைக்கு நல்லா இருக்கும்ல. நாம வேணா இந்த டைமு நாம ஃபாத்திமா அக்கா கொடுக்கலாம். எப்படி? ஐயா போங்கக்கா, எப்பவுமே பிரியாணி ஃபாத்திமா கைட்ட வாங்கி சாப்பிட்றது தான் நல்லா இருக்கும். நம்ம கை காசை போட்டு நாமளே செஞ்சு நாமளே சாப்பிட்றதா அது எப்படிங்கக்கா டேஸ்ட்டாக இருக்கும்? எல்லாம் நல்லா தான் இருக்கும்மா, நாமளே ட்ரை பண்ணலாம். லட்சுமி அக்காவே இதில் சேர்த்துக்கலாம், சரியா?
அதெல்லாம் சரி, இங்க யாருக்கு பிரியாணி செய்ய தெரியும்? எனக்கெல்லாம் செய்ய தெரியாதுப்பா. யாரை நம்பி நீ இவ்வளோ நிறைய பிரியாணி செய்யறேன்னு சொல்லிட்டு இருக்க?
அதான் யூடியூப் இருக்குல்லக்கா, யூடியூப்ல பார்த்து கற்றுக்கலாம், கற்றுட்டு செய்யலாம். ஐயா பெரிய பொண்ணு, யூடியூப் எல்லாம் வேணாம் பெரிய பொண்ணு. நானே நல்லா பிரியாணி வைப்பேனாக்கும் தெரியுமா? எங்கள் வீட்டுக்காரருக்கு நான் வைக்கிற பிரியாணினா அவ்வளோ பிடிக்கும். நானே நல்லா டேஸ்ட்டாக சமைப்பேன். என்னை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரியாது.
ஏய் கள்ளி ஒத்தரோசா, பாத்தியா இவ்வளோ நாளா ஒரு வார்த்தை கூட உனக்கு பிரியாணி செய்ய தெரியும்னு சொல்லவே இல்லை பாத்தியா? ஒரு டைமாவது எங்களுக்கெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கியா? கமுக்கமா அப்படியே இருந்துட்ட.
சரி விடு பெரிய பொண்ணு, அதைத்தான் நாளைக்கு பண்ணிடலாம். நாளைக்கு பண்ணிட்டா போச்சு, இதில் என்ன இருக்கு? சரி சரசக்கா, அப்படின்னு லட்சுமி அக்கா ஃபோன் போட்டு சொல்லிடுங்க. ஆளுக்கு ஐநூறு ஐநூறுரூவா கொடுத்து நாம எல்லாம் செஞ்சு சா சாப்பிட்டுக்கலாம். என்ன சொல்கிறீங்க? ஆ சரி உமா, இரு இப்போ அந்த அக்கா ஃபோனை போடுறேன் பார், அந்த அக்கா என்ன சொல்லுதுன்னு கேட்கலாம். ஆ ஹலோ லக்ஸு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சொல்லு சரசு. அப்படியே வீட்டில் வேலை பண்ணிட்டு இருக்கேன். ஏன், என்ன விஷயம்? ஏதாவது வேணுமா? இல்லைங்க்கா இல்லைங்க்கா, எதுவும் வேண்டாம். நாளைக்கு நாம எல்லாம் சேர்ந்து பிரியாணி பண்ணலான்னு பேசிட்டு இருந்தோம். ஒரு ஐநூறுரூவா கொடுங்க, நாமெல்லாம் சேர்ந்து ஐநூறு ஐநூறுரூவா ஆளுக்கு போட்டு நாமளே பிரியாணி செஞ்சு சாப்பிடலாம். அப்படியா? சரி சரசு, அப்போ நான் வர்றப்ப ஐநூறுரூவா எடுத்துட்டு வரேன், சரியா? நீ எனக்கும் போட்டு பொருளெல்லாம் வாங்கி வச்சிரு, நான் வந்துட்டு உனக்கு பணம் தந்துடுறேன். இப்போ பாரு, எனக்கு அடுப்பில் கொஞ்சம் வேலை இருக்கு, அப்போ நான் ஃபோன் வைக்கட்டா? அப்படியாங்க்கா, சரி சரி, நானே பா பார்த்து போட்டு வாங்கி வைக்கிறேன். நீங்கள் வந்துட்டு எனக்கு பணம் கொடுத்துருங்க. சரி, நீங்கள் வேலையை பாருங்க, வைக்கிறேன். லக்ஸு ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நாளைக்கு பிரியாணியை செஞ்சிட வேண்டியது தான். ஆமாம், நாளைக்கு ஒரு புடி, எல்லாரும் ஒரு புடி பிடிச்சி சாப்பிட்டுக்க வேண்டியது தான். மீதி இருக்கிறத வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய்க்கலாம் இல்லைக்கா? ஆமாம் ஆமாம் உமா.
ஆமா உமா. சரி, அப்போ அந்த அக்கா கிட்டயும் பேசியாச்சு, ஒரு வழியா ஒரு வேலை முடிஞ்சுச்சு.
சரசு சரசு, அட வாங்க பாத்திமாக்கா, வாங்க வாங்க பாய், வாங்க வந்து உட்காருங்க.
ஆ வரோம்மா வரோம்மா. ஓ எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? பெரிய பொண்ணு உமா எல்லாம். சரி லட்சுமி எங்கேம்மா? லட்சுமியை காணோம்.
அது லட்சுமி அக்கா அவங்க வீட்டில் இருக்காங்க பாய். இப்போ கொஞ்ச நேரத்தில் வரேன்னு சொல்லியிருக்காங்க, வந்துருவாங்க. வாங்க நீங்க வந்து உட்காருங்க.
அம்மா உங்களை எல்லாம் ரம்ஜானுக்கு கூப்பிட்டுட்டு போகலான்னு தாம்மா வந்தேன். நாளைக்கு ரம்ஜானு, இன்ஷால்லா எல்லாருமே வந்துருங்க சரிங்களா? எங்கள் வீட்டில் மதியானம் விருந்து இருக்கு, எல்லாத்துக்கும் பிரியாணி. வந்துருங்க, மறக்காம வந்துருங்க, உங்கள் குடும்பத்தோட வந்துருங்க.
பாய், இந்த வருஷம் நாங்கள் உங்களுக்கு விருந்து தரலான்னு இருக்கோங்க பாய். வருஷம் வருஷம் நீங்கள் தானே எங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்புவீங்க, இல்லாட்டினா வீட்டுக்கு கூப்பிடுவீங்க. இந்த வருஷம் நாங்கள் எங்கள் கையால் பிரியாணி பண்ணி உங்களுக்கு கொடுக்கலான்ட்டு இருக்கோங்க பாய். ம். ஐயோ சரசு, நீங்கள்லாம் இப்படி நினச்சதே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு அக்கம் பக்கம்னு இருக்கிறது நீங்கள் தானே, உங்களை தானே நாங்கள் கூப்பிட முடியும். எங்களுக்கு வர விசேஷத்தில் ரெண்டே ரெண்டு தான் பெரிய விஷயம் விசேஷம். ஒன்று ரம்ஜானு, இன்னொன்று பக்ரீத்து. அதுக்கு நான் உங்களெல்லாம் கூப்பிட்டா தானே நல்லாயிருக்கும்.
ஆமாம்மா, நீங்கெல்லாம் வந்தாதாம்மா நல்லா இருக்கும். நீங்கெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். இப்போ பண்ணுறது இனி ஒரு ரெண்டு நாள் கழிஞ்சு பண்ணுங்க. இப்போ ரம்ஜானுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்துருங்க. இல்லாட்டினா உங்களுக்கு சாப்பாடெல்லாம் இங்கே கொடுத்து அனுப்புகிறேன், சரிங்களா?
ஐயோ பாய், நாங்களே வேறு பிளான் பண்ணி வச்சுருந்தோம் உங்களை இங்கே கூப்பிடலான்னு. நீங்கள் தான் எப்போ பார்த்தாலும் உங்கள் வீட்டுக்கு எங்களை கூப்பிட்டுட்டு இருக்கீங்க. இந்த வருஷமும் இப்படியே பண்ணுறீங்க பார்த்தீங்களா?
ஆமாங்கம்மா, எங்களுக்கு ரம்ஜான்னா எங்கள் வீட்டுக்கு தாம்மா நீங்கள் வரணும். உங்கள் வீட்டில் ஏதாவது விசேஷம்னா உங்கள் வீட்டுக்கு நாங்கள் வரோம். அப்போ எங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களாம்மா? சரி, அப்போ நாங்கள் கிளம்பட்டா? இப்படியே இனி கொஞ்சம் பேர்த்தையும் கூப்பிட வேண்டியிருக்கு. போய் கூப்பிட்டுட்டா சரியா இருக்கும் எங்களுக்கு நேரம். வா ஃபாத்திமா, போகலாம்.
சரி, அப்போ உமா, பெரிய பொண்ணு, சரசு எல்லாரும் மறக்காமல் நாளைக்கு வந்துருங்க, சரிங்களா? நாங்கள் போய் அப்படியே லட்சுமியை போய் கூப்பிட்டுட்டு வரோம். ஆ அப்போ நாங்கள் கிளம்புறோம், வரோம். ஆ சரிங்கக்கா, அப்போ வாங்க.
ஆ சரிங்கக்கா.
கண்டிப்பா வந்துடுறோம்.
என்ன பெரிய பொண்ணு, நாம பிரியாணி செஞ்சு அவங்கள கொண்டு போனான்னு பார்த்தா மறுபடியும் அவங்களே வந்து கூப்பிட்டுருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது? சரசக்கா விடுங்க, இந்த டைம் அவங்ககிட்டயே போய் சாப்பிட்டுக்கலாம். நாம இன்னொரு டைம் வேணால் செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா அவங்க ஆளெல்லாம் சரியாக கணக்கு பார்த்து தானே அரிசியெல்லாம் போடுவாங்க. இப்போ நாம போகாட்டினா அத்தனையும் வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா? அதனால நாம் அவங்க வீட்டுக்கே போய்க்கலாம்க்கா.
ஆமா ஒத்த ரோசா, உமா சொல்றது கரெக்டு தான். நாம அங்கேயே போய்க்கலாம்.
சரி, அப்போ நாமளும் அங்கேயே போய் சாப்பிட்டுக்கலாம். இன்னொரு டைம் வேணா அவங்களுக்கு பண்ணி தரலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Yes, please like and subscribe the video. Bye. Thank you. Take care.